ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. பிற்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் உத்திராடம். மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. சதுர்த்தி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும், அதாவது சுப முகூர்த்தம் அப்படிங்கிறது வருஷத்துக்கு அறுபது அல்லது அறுபத்தி ரெண்டு வந்துகிட்டு இருக்கும். ஆனால் சதுர்த்தி திதியில வரக்கூடிய இந்த சுப சுப முகூர்த்தம், அதே மாதிரி குருவுடைய நாளாகிய வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த சுப முகூர்த்தம் அனைவருக்குமே சங்கடமில்லாத சந்தோஷமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் அருளும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் உறுதியாகவே நம்பலாம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மெய்யான நட்புகள் மூலமாக மேன்மைகள் கிடைக்கும். பொதுவாகவே உப்புக்காகாத நட்புகள் தானாக ஒதுங்கக்கூடிய மேலான சூழல் அதிகரிக்கும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் வச்சவன் தண்ணீர் ஊற்றுவான் என்பதை நம்பி செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கற்பகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் விலகும். அதாவது இவ்வளவு நாளாக எவ்வளவு துயரங்களை சந்திச்சீங்களோ அதற்கு மேலான உயரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். கடந்த காலங்களில் இணக்கமில்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால நேரத்தை உணர்ந்து கடமையை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வள்ளி அம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாய வரவுகள் அதிகரிக்கும். அதாவது ஆனந்த பயணங்கள் அமையக்கூடிய, ஆதாய வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப தேவைகளை குளிகை காலத்தில் பூர்த்தி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அதாவது தொட்ட காரியத்தில் தொடர்ச்சியான லாபங்களை அடர்த்தியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் மிகுதியாகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் லாபங்களும் உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூஜை புனஸ்காரங்களில் ஆர்வம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க லலிதாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான ஏற்றங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணம் போல் வாழ்வு அமையக்கூடிய நல்ல நல்ல நிகழ்வுகள் அமையக்கூடிய, கடந்த காலங்களில் நஷ்டப்பட்ட கஷ்டப்பட்ட ஒரு சில காரியங்களில் அதிர்ஷ்டகரமான திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். ஆர்கெஸ்ட்ரா சம்பந்தப்பட்ட இரவு நேர இசையமைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விநாயகர் விக்கிரகம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ்.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அதாவது உங்களுக்கான வாழ்க்கை தரம் உயரும், வசதி வாய்ப்புகள் பெருகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான வருமானங்களும் அல்லது கடன் என்ற சொல்லுக்கே இடம் இல்லாத சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண பரிவர்த்தனையில் மனம் கவனமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகும். அதாவது சுபிட்சமான சூழ்நிலைகளை சுலபமாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. தொழில் ரீதியான வகையில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். மிமிக்ரி சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு மேல்நாடு செல்லக்கூடிய மேன்மைகள் உயரக்கூடிய திடீர் பிரபல்யங்கள் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாதுமாகி நின்றாய் காளி என்ற பாடலை படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். அதாவது சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். தன்னுடைய குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். சமூகத்தில் அடுத்த குடும்பத்திற்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும்.
சோப்பு சீப்பு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வியாபாரத்தில் கூட வண்ணமயமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ராஜயோகிங்கை நம என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பிரசன்ன விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயங்கள் அதிகரிக்கும். அதாவது அன்பு பெண்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். சோசியல் சம்பந்தப்பட்ட டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட மீடியா துறையில் உள்ளவர்களுக்கு சொல்ல முடியாத, அதாவது மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளிமையையும் புதுமையையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் அதிகரிக்கும். அதாவது அருமை நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். சின்ன சின்ன தொழில்துறையில் உள்ளவங்க அல்லது பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவங்க அப்பளம் தயாரிக்கிறது, ஊதுபத்தி தயாரிப்பு, ஊறுகாய் தயாரிப்பு அல்லது விற்பனை அல்லது பாக்கு தட்டு சம்பந்தப்பட்ட தயாரிப்பு விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குபேர தீர்த்தத்தில் நீராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆதித்ய பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில பிள்ளைகள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல்கள் உருவாகும். சிறு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு பெருந்தொழிலுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசைவ உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க அபிநய சரஸ்வதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். அதாவது ஏங்கி தவித்த ஆசைகள் எல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கான வாய்ப்பேச்சு அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமானங்களும் உங்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். கடந்த காலங்களில் கூட்டு தொழிலில் உள்ளவங்க பிரிந்து வந்து தனிச்சு நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காவிய கதைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மதுரகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.